நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Kodaikanal சுற்றுலா தலங்களில் போதிய காவல்துறையினர் மற்றும் வாகன நிறுத்தம் இல்லாத காரணத்தால் அவசர தேவையான ஆம்புலன்ஸ் சென்று வர முடியாமல் அவதி. திண்டுக்கல் மாவட்டம் முக்கிய சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது கொடைக்கானல். இந்நிலையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் விடுமுறை நாட்களில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வருவது வழக்கம். பொங்கல் விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறை முன்னிட்டு கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகள் அதிகம் குவிந்து வரும் நிலை அமைந்துள்ளது. இன்று கொடைக்கானல் சுற்றுலா தலமான தூண்பாறை பகுதியில் சுற்றுலா வந்த சுற்றுலா பயணி ஒருவருக்கு கடும் உடல் சரியில்லாமல் ஏற்பட்ட காரணத்தால் மோசமான நிலைமை அடைந்தார். அவருடன் வந்த உறவினர்கள் கொடைக்கானல் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் அறிவித்தனர். தகவல் கிடைத்த பெயரில் அப்பகுதிக்கு சென்ற 108 ஆம்புலன்ஸ் செல்லும் சாலையில் இருபுறமும் வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்ததாலும் போக்குவரத்து நெரிசல் அதிகம் காணப்பட்டதாலும் போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கு சுற்றுலா தலங்களில் காவல்துறையினர் இல்லாத காரணத்தால் மீட்க சென்ற 108 ஆம்புலன்ஸ் போக்குவரத்து நெரிசலில் பல மணி நேரம் கழித்து நோயாளியை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்து சென்றனர். இந்நிலையில் விடுமுறை நாட்களில் சுற்றுலா தலங்களில் அதிக அளவு போக்குவரத்து காவல்துறையினர் நியமித்தால் சுற்றுலா தலங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்கும். மேலும் அவசர தேவைகளுக்கு சுலபமாக சென்று வர இயலும் என பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளால் எதிர்பார்க்கப்படுகிறது. 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.